நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
புதுயுகம் தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் நிலையத்தின் சார்பில், நம் அனைவரின் சார்பிலும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்களை உரித்தாக்குகிறோம். பெற்ற தாய்தனை மகமறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே என்று வள்ளல் பெருமார் பாடி பரவி இருக்கிறார். அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஈசன் சன்னதி, நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை, பஞ்சபூதங்களில் அக்னியின் திருத்தலமாக இருக்கக்கூடிய அந்த திருவண்ணாமலையின் திருக்கார்த்திகை தீப திருவிழாவின் நேரடி வர்ணனையை நாம் கேட்க இருக்கிறோம். இப்பொழுது அந்த திருக்கோவிலிலே இருக்கக்கூடிய முதன்மை குருக்கள் அவர்கள் நம்மிடையே ஒரு நேரடி பேட்டி அளித்திருக்கிறார். அதை பார்ப்போம்.
பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா. தென்னாளுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம்மண்ணா போற்றி, கண்ணா ரமுதக்கடலே போற்றி. மையன்பர்களே, பக்த கொடியிலே, எல்லாம் அல்ல சைவத்தினுடைய தலைவனாக விளங்கக்கூடிய அண்ணாமலையார் கஷேத்திரத்திலே 14ஆம் தேதி காலை 5 மணியிலிருந்து 6:15 மணிக்குள்ளாக இங்கே கொடியேற்றப்பட்டு, அதனைத் தொடர்ந்து படைத்தல், காத்தல், அழித்தல், ரட்சித்தல், அருள் பாலித்தல் என்று சொல்லக்கூடிய இந்த மகாதீபமானது இன்று அதிகாலையிலே 3 மணி அளவிலே மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு, பிறகு இங்கே ஏகன் அநேகனாகி அநேகன் ஏகனாக காட்சி தரக்கூடிய ஈசானம், தற்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் என சொல்லக்கூடிய 5 முகங்களாக ஏற்றி அந்த 5லிருந்து ஒன்றாக எடுத்து பிறகு அம்பாளிடம் சாந்திகலா, சாந்தீதகலா, வித்யாகலா, பிரதிஷ்டாகலா, நிவிர்த்திகலா என 5 கிளைகளாக பிரித்து அந்த 5லிருந்து ஒன்றை எடுத்து விநாயகர் முதல் சொர்ண பைரவர் வரை இங்கே ஏற்றப்படுகிறது. பிறகு இப்பொழுது 6 மணி அளவிலே மலை மேலே ஏகன் அநேகனாக இருந்து அநேகன் ஏகனாக மலை உச்சியிலே காட்சி தருவது இங்கே ஒரு சிறந்த இதுவாகும். கார்த்திகைக்கு கார்த்திகை நாள் ஒரு ஜோதி மலை நுனியில் காட்டாய் நிற்போம், இதை பார்த்தோர் அறிந்தோர் 21 தலைமுறைக்கு முக்தி வரம் கொடுப்போம் என்றார். ஆகவே இந்த தீபத்தை பார்த்தாலும் பார்த்தவர்களை கண்டாலும் கண்டவர்களை கேட்டாலும் 21 தலைமுறைக்கு முக்தி வரம் கொடுப்போம் என்று அருணாச்சல புராணத்திலே கூறப்படுகிறது. நம பார்வதி பதஜே ஹர
என்ன நேயர்களே, திருவண்ணாமலையின் அருணாச்சலேஸ்வரர் பற்றியும் அங்கே எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய இறைவி அபித குஜாம்பாள் அவர்களை பற்றியும் உண்ணாமலை அம்மனை பற்றியும் நம்முடைய குருக்கள் அவர்கள் சொல்லதை கேட்டோம் அல்லவா? இந்த தலம் பஞ்சபூதங்களிலேயே மிகவும் முக்கியமான ஒரு திருத்தலம். இப்பொழுது இங்கே நீங்கள் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், எவ்வளவு அழகாக அந்த கோவிலினுடைய காட்சிகள் நமக்கு இப்பொழுது வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. மிகவும் சிறப்பானதொரு திருத்தலம். இந்த திருத்தலத்திற்கென்று அமைந்த ஒரு சிறப்பு என்னவென்றால் 4 நிலை கோபுரங்கள், 4 வாசலிலும் 4 நிலை கோபுரங்கள் இருக்கின்றன. அதிலே மிகவும் உயரமானது கிழக்கு வாசல் கோபுரம்தான். இது நமக்கு அனைவருக்கும் தெரியும். இந்தியாவிலேயே மிகவும் உயரமான கோபுரத்தை கொண்ட ஒரே திருத்தலம் திருவண்ணாமலையில் அமைந்து இருக்கக்கூடிய இந்த அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலினுடைய கிழக்கு வாசல் பார்த்த ஒரு உயரிய கோபுரம். அங்கே பாருங்கள், இசைக்கருவிகளை பற்றிய அந்த படங்களையெல்லாம் பார்த்தோம், ஓவியங்களை பார்த்தோம். ஓவியத்தில் எழுத ஒண்ணா உருவத்தான் என்று கவிச்சக்கரவர்த்தி கம்பன் ராமனை பற்றி சொல்லுவார். அப்படி இந்த மத்தளமும் வீணையும் அழகாக அங்கே இருந்தன. இந்த அருமையானதொரு நிகழ்வுக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொட்டுகின்ற மழையையும் பொருட்படுத்தாமல் காலை மாலை என்றில்லாமல் குவிந்த வண்ணம் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த நிகழ்வுகளை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அன்பர்களே பாருங்கள், கருமையான மேகம் சூழ்ந்த ஒரு ரம்யமான ஒரு சூழ்நிலை. எங்கு பார்த்தாலும் மக்கள் வெள்ளம். 4 கோபுரங்கள். அந்த கோபுரத்திலிருந்து கோபுரத்தை தாண்டிய இடங்களிலிருந்தெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அருணாச்சலேஸ்வரர், அண்ணாமலை என்று சொல்லக்கூடிய இறைவனின் திருநாமம், இறைவியின் திருநாமம் உண்ணாமலை அம்மன். இவர்கள் இருவரும் சேர்ந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்படிப்பட்ட திருத்தலம் தெரியுமா? நினைத்த மாத்திரத்திலேயே, நினைத்த இடத்தில், உட்கார்ந்த இடத்திலேயே அந்த இறைவனை நாம் நினைத்தால் போதும், நமக்கு முக்தி கிடைக்கும் என்ற அளவிற்கு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு திருத்தலம். பஞ்சபூதங்கள் என்று சொல்லக்கூடிய நமக்கு தெரியும் நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. இந்த பஞ்சபூதங்களிலே இறைவன் சிவபெருமான் சிவலிங்கமாகவும் பல இடங்களில் காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த பஞ்சபூதங்களின் அருள் காட்சியாக 5 திருத்தலங்களிலே சிவபெருமான் எழுந்து அருள் பாலிக்கின்றார். அங்கே பாருங்கள், அங்கே உற்சவத்திலே அந்த சிவபெருமானை எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். அவர் பல்லக்கிலே உட்கார்ந்து ஆடிக்கொண்டே வருகின்றார். ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண என்று நம்முடைய சங்கீத மும்மூர்த்திகள் பாடிச் சென்றிருக்கிறார்கள். இறைவனுடைய ஆட்டத்தை நாம் காண வேண்டும். அதன் பொருள் என்ன? நம்முடைய ஆட்டத்தை நாம் நிறுத்த வேண்டும். இதுதான் அல்லவா இறைவனுக்கு எதற்காக அப்படிப்பட்ட ஒரு உயரிய குடையை நாம் பிடித்து கொண்டிருக்கின்றோம்? அவன்தான் அந்த குடைக்கு சொந்தக்காரன். காரணம், உலக மக்களை தன் குடையின் கீழ் தடுத்து ஆண்டு மக்களை நல்வழிப்படுத்தக்கூடிய பெருமை அந்த இறைவனுக்கு, சிவபெருமானுக்கு உண்டு. பாருங்கள், அந்த பல்லக்கிலே எவ்வளவு அழகான ஒரு பூச்சரங்களோடு மஞ்சளும் சிவப்பும் பல வண்ணத்தில் பூக்கள் மாலைகளாக தொங்க இறைவன் பல பேருடைய தோளிலே எழுந்து ஆடிக்கொண்டே இருக்கின்றான். சுத்திலும் இருக்கக்கூடிய பொதுமக்கள் அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரா என்று கத்தி முழங்கி தங்களுடைய பக்தியை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த அண்ணாமலையார் தீபத்திற்கென்று ஒரு தனி சிறப்பு உண்டு. என்ன சிறப்பு? இப்பொழுது பாருங்கள், இறைவனுடைய திருமுகம் நம்முடைய திருக்கண்களுக்கு மிகவும் அருகாமையில் காட்டப்படுகின்றது. எவ்வளவு ஒரு பரணி தீபம் என்பது இன்றைய தினம், அதாவது கார்த்திகை தீபத்திற்கு முன்பாக ஏற்றப்படுவது. நேயர்களே, நம் அனைவருக்கும் தெரியும் 27 நட்சத்திரங்கள். அதில் இரண்டாவது நட்சத்திரம் பரணி. அஸ்வனி, பரணி, கார்த்திகை. கார்த்திகை என்பது மூன்றாவது நட்சத்திரம். நம்முடைய இந்த ஒரு தீப ஒளி திருநாள், கார்த்திகை தீப திருநாள், அது பொதுவாக முதலிலே ஏற்றப்பட்டு தொடங்குவது பரணி தீபத்தன்றுதான். பரணியிலே நாம் தொடங்குவோம். கார்த்திகை தீபம் என்பது மிக பெரிய பிரம்மாண்டமான விழாவாக நாம் எடுத்து மகிழ்வோம். மூன்றாவது நாள் அதை நம்முடைய கிராமப்புறங்களில் இன்றளவும் அதை நாட்டு கார்த்திகை என்று சொல்லி வழிபடுகின்றார்கள். இப்பொழுது நீங்கள் நேரடியாக கண்டு களித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வுகளிலே பரணி தீப திருநாள் எப்படி இன்றைய தினம் அனுசரிக்கப்பட்டது என்பதை கண்டு மகிழலாம். சிவபெருமானுடைய தீப ஒளி திருநாள், அதாவது சிவபெருமானே அக்னி வடிவமாக காட்சி தரக்கூடிய, முக்தி தரக்கூடிய ஒரு திருத்தலம் திருவண்ணாமலை திருத்தலம். அந்த திருத்தலத்தில் இன்று பரணி தீபம் ஏற்றப்பட்டது. பரணி தீபம் ஏற்றப்பட்டு அதன் தொடர்ச்சியாக இப்பொழுது மாலை கார்த்திகை தீபம் ஏற்றப்பட இருக்கின்றது. இன்னும் சில மணித்துளிகளிலே ஏற்றப்பட இருக்கின்றது. அங்கே பாருங்கள், எவ்வளவு அழகான அலங்காரங்களோடு தீப ஒளி நம்முடைய கண்களை பறிக்கின்ற அளவிற்கு அங்கே இருக்கக்கூடிய சிவனடியார்கள் அங்கே இருக்கக்கூடிய தீபத்தை ஏற்றி மகிழ்ந்து நமக்கெல்லாம் அந்த இறைவன் அருள் பாலிப்பதற்காக இந்த காட்சியை நமக்கு தருகிறார்கள். நினைத்த மாத்திரத்தில் முக்தி தரக்கூடிய ஒரு நிம்மதியை நமக்கு வழங்கக்கூடிய ஒரு பெரிய திறமை சிவபெருமான், அதுவும் திருவண்ணாமலையில் எழுந்து அருள் பாலிக்கும் சிவபெருமானுக்கு உண்டு. அந்த தீப ஒளி காட்சியை இப்பொழுது நீங்கள் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். எதற்காக தீபத்திற்கு நாம் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்று சொன்னால், அந்த தீபம் என்பது நம் மனங்களிலே இருக்கக்கூடிய அழுக்கை எல்லாம் எப்படி வாய்மை என்னும் நெருப்பு பொசுக்குமோ அதை போல புற அழுக்குகளை பொசுக்குவதற்குத்தான் இந்த தீபம் ஏற்றப்படுகின்றது. அதனால்தான் இந்த தீப ஒளி படர்கின்ற இடத்தில், அது மட்டுமல்லாமல் இந்த கார்த்திகை மாதம் பௌர்ணமி திருநாள் என்று இந்த தினத்திலே சுற்றிலும் இருக்கக்கூடிய அந்த உயரமான மலை மேல் ஏறி இந்த தீபம் ஏற்றப்படும் பொழுது மலையை சுற்றிலும் குளிர்காற்று அடிக்கும். குளிர்காற்று என்பது பல நேரங்களில் பல பேருக்கு உடம்புக்கு ஒத்துக்கொள்ளாமல் போகலாம். அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த தீபம் என்பது ஏற்றப்பட்டு அதனுடைய வெப்பம் நம்மை காப்பாற்றும். அங்கே பாருங்கள், சைவ மறை ஓதக்கூடியவர்கள் சங்கு ஊதிக்கொண்டு இறைவன் முன்னால் வரக்கூடிய காட்சியை பார்த்தோம். அந்த தீபத்தை எடுத்து கற்பூர ஆரத்தியை எல்லாம் அவர்கள் காட்டினார்கள். இறைவனுக்கென்று ஏற்படுத்தப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு திருத்தலம் இந்த திருவண்ணாமலை திருத்தலம். இந்த அண்ணாமலைக்கு அரோகரா என்ற ஒரு கோஷம் எங்கும் ஒலித்து கொண்டிருக்கின்றது. இறைவன் சுற்றி பவனி வருவதற்காக புறப்பாடு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இறைவன் அங்கே வரக்கூடிய திருக்காட்சியை நம்முடைய கண்குளிர நாம் காண இருக்கின்றோம். அண்ணாமலைக்கு அரோகரா என்று மனம் குளிர நேரடியாக பார்த்த பக்தர்கள் மட்டுமல்லாமல் இப்பொழுது புதுயுகம் தொலைக்காட்சி வாயிலாகவும் நீங்கள் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். இறைவன் பல்லக்கில் ஏறி அமர்ந்து எப்படி வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் பாருங்கள். நம்முடைய சைவ சமய குரவர்களெல்லாம் சிவபெருமானின் சிறப்பை பாடி பரவி சென்றிருக்கின்றார்கள். நம்முடைய நினைத்த மாத்திரத்தில் முக்தி தரக்கூடிய அண்ணாமலையை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அங்கே பாருங்கள், பல்லக்கிலே ஏறிய சிவபெருமானுடைய உற்சவர் மூர்த்தியை அங்கே நடனமாடி இங்கே அழைத்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆங்காங்கே பக்த கோடிகளும் பல இடங்களிலே நடுநடுவே பார்த்தால் காவலர்கள் சீருடையிலே இருந்து அங்கே கட்டுக்கடங்காமல் இருக்கக்கூடிய வெள்ளம் போல் திரண்டிருக்கக்கூடிய மக்களை கட்டுப்படுத்தி சீர்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். பல்லக்கின் மேல் பவனி வரக்கூடிய பெருமானை, சிவபெருமானை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நாம் ஏற்கனவே அறிந்தோம், இந்த திருத்தலத்து இறைவனின் திருநாமம் அண்ணாமலையார், அருணாச்சலேஸ்வரர். சிவபெருமான் எப்படிப்பட்டவர், சிவபெருமானுக்குடைய அடையாளங்கள் என்ன என்பதை நாம் அறிய வேண்டும். அதற்கு முக்கியமாக நாம் அறிய வேண்டுவது திருநீற்று தத்துவம். சிவபெருமான் கோவிலுக்கு சென்றாலும், விநாயகரை வழிபட்டாலும் அல்லது முருகப்பெருமானை வணங்கினாலும் நாம் திருநீற்றை இட்டுக் கொள்ளுவோம். திருநீறு என்பது விபூதி என்றும் சொல்லுவார்கள். அதற்கு அத்தகைய மகிமை உண்டு. பாருங்கள், பல்லக்கில் பவனி வரும் பெருமானின் திருவுருவக் காட்சியை, அழகான அலங்கார காட்சியை, மிகவும் அருமையான காட்சியை கண்டுகளிக்கக்கூடிய ஒரு பேறு நமக்கு கிடைத்திருக்கின்றது. வாழ்க்கையிலே நமக்கு தவம் எது என்று கேட்டால் இறைவனை காணக்கூடிய ஒரு பெரும் தவம்தான். அதுவும் இப்படிப்பட்ட சிறப்பு விழா நாட்களிலே நாம் இறைவனை கண்டு மகிழக்கூடிய ஒரு பெரும் பேறு எல்லோருக்கும் கிடைக்காது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு எங்கெங்கும் பார்த்தாலும் சிவபெருமானை பற்றிய பாடல்கள் கீதங்களாக நம்முடைய காதுகளிலே முழங்கிக் கொண்டிருக்கின்றன. சிவகோசரியார்கள் சுற்றிலும் இறைவனை அங்கே சுமந்தபடி வந்திருக்கக்கூடியவர்களுக்கு முன்னால் மந்திரத்தை சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். மக்களின் வெள்ளம் அங்கே இருக்கின்றது. நாம் பார்க்கக்கூடிய இயற்கையான ரம்யமான அந்த திருவண்ணாமலையிலே மிகவும் அருமையானதொரு காட்சியை நாம் இப்பொழுது கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்கு பார்த்தாலும் சிவாய நமக என்று சொல்லக்கூடிய அந்த ஐந்தெழுத்து மந்திரம் நம்முடைய மனங்களிலெல்லாம் நம்முடைய உதடுகளிலெல்லாம் உச்சரிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தின் சிறப்பு என்ன? காரைக்கால் அம்மையார் அழகாக சொல்லுவார். இறைவனிடம் தலையால் நடந்து சென்று பேய் உருக்கொண்டு இளமையை துறந்து அழகை துறந்து சிவபெருமான் காலடியிலே சென்று முக்தியை பெற்றவர் காரைக்கால் அம்மையார். அந்த அம்மையார் கேட்கின்றார் சிவபெருமானிடம், பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை மறவாமை வேண்டும், இறைவா நீ ஆடுகின்ற பொழுது உன் காலடியில் நான் இருக்க வேண்டும் என்று கேட்கிறார் என்றால் இறைவனுடைய பேரருளை நான் என்னவென்று சொல்வது? இறைவனை பல்லக்கிலே சுமந்து அங்கே நடனமாடி கழித்து கொண்டு வருகிறார்கள். இறைவனுக்கு குடை பிடிக்கப்பட்டு அழகிய பல்லக்கு ஊர்வலம் வந்து கொண்டே இருக்கின்றது. அன்பர்களே, நான் ஏற்கனவே உங்களுக்கு தெரிவித்தேன், இறைவன் சிவபெருமான் சிவலிங்க திருமேனியை உடையவன். 5 பஞ்சபூதங்களின் வடிவமாக 5 திருத்தலங்களிலே எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றான். நில வடிவமாக காஞ்சியிலே இருக்கக்கூடிய ஏகாம்பரேஸ்வரராகவும், நீர் வடிவமாக திருச்சியிலே இருக்கக்கூடிய ஜம்புகேஸ்வரராகவும், பிறகு வாயு அதாவது காற்று வடிவமாக திருக்காளத்தி என்று சொல்லக்கூடிய காளஹஸ்தியிலே ஆந்திராவிலே இருக்கக்கூடிய காளஹஸ்தியில் அருள் பாலிக்கின்றார். ஆகாய மார்க்கமாக இருக்கக்கூடிய வடிவத்திலே சிதம்பரத்திலே இருக்கும் நடராஜ பெருமான். நிறைவாக நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையில்தான் இறைவன் ஒளிப்பிழம்பாக அக்னியின் வடிவமாக ஐந்தாவது, அதாவது பஞ்சபூதங்களிலே ஐந்தாவதாகவும் வெப்பமுடையதாகவும் மிகவும் சக்தி பொருந்தியதாகவும் இருக்கக்கூடிய ஒரு வடிவமாக காட்சியளிக்கின்றான். சிவலிங்க திருமேனி, அந்த திருமேனி நம்முடைய மூலவராக உள்ளே அமர்ந்திருக்கும். இப்பொழுது உற்சவ மூர்த்தியினுடைய ஊர்வலத்தை தான் நாம் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அங்கே இருக்கக்கூடிய அத்தனை மதில் சுவற்றிலும் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கீழே கோவிலுக்கு உள்ளேயும் அந்த கோவிலை சுற்றியும் அந்த மலை மேல் இருக்கக்கூடிய இடங்களிலும் மலையை சுற்றியும் மக்களின் வெள்ளம். திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதுமாக பார்த்தால் இன்றைய தினம் மொத்த தமிழகமுமே இல்லை இல்லை, உலகின் பல பாகங்களிலும் இருக்கக்கூடியவர்கள் இந்த திருக்கார்த்திகை திருநாளை கண்டு மகிழ்வதற்காகவும் இறைவனை வணங்கி மகிழ்வதற்காகவும் வருகை தந்திருக்கிறார்கள். அத்தகைய திருக்காட்சி இப்பொழுது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த தீபம் என்பது ஏற்றப்படுவதற்கு ஒரு முக்கிய காரணம் உண்டு. தீபத்தை தரிசித்தால் மூன்று தேவிகளையும், அதாவது பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி, இந்த மூன்று பேரையும் நாம் ஒரே நேரத்தில் வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும் என்கிறார்கள் நம்முடைய முன்னோர்கள். அது எப்படி என்று நீங்கள் கேட்கலாம். எப்படி என்றால், தீபத்திலே இருக்கக்கூடிய சுடர் லக்ஷ்மி, அதாவது மகாலட்சுமியின் வடிவத்தை கொடுக்கும். அதிலே கிடைக்கக்கூடிய ஒளி நமக்கு சரஸ்வதியின் அருளை கொடுக்கும். அந்த தீபத்திலிருந்து பெறக்கூடிய வெப்பம் பார்வதியினுடைய சக்தியை, வீரத்தை நமக்கு அளிக்கும். ஆகவே மூன்று தேவிமார்களின் மொத்த அருளையும் நாம் பெற முடியும். இப்பொழுது இங்கே தீப ஒளி ஏற்றுவதற்கான ஏற்பாடுகளை அவர்கள் செய்த நிகழ்வை நாம் அறிந்தோம். அன்பர்களே, இன்றைய தினம் நாம் திருவண்ணாமலை மேலே ஏற்றக்கூடிய அந்த மிகப்பெரிய கொப்பரை என்று சொல்லுவார்கள். அந்த கொப்பரையிலே கிட்டத்தட்ட 3000 லிட்டருக்கும் மேலாக நெய் உள்ளே கொட்டப்பட்டு இருக்கிறது. 1000 மீட்டர் கனமுள்ள காடா துணியை திரியாக தயார் செய்திருக்கிறார்கள் அங்கே இருக்கக்கூடியவர்கள். இப்பொழுது உற்சவ மூர்த்தி அங்கே ஊர்வலம் வந்து அழகாக பிரதட்சிணமாக, அதாவது வலச்சுற்றாக வந்து மக்களையெல்லாம் அருள் வழங்கி மகிழ்வித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு அருட்காட்சியினை நாம் கண்டு மகிழ்ந்தோம். இறைவன் சிவலிங்க திருமேனியன். நம்முடைய அப்பர் பாடிய தேவாரம் இருக்கிறது, மாணிக்க வாசக பெருமான் பாடிய எல்லா பாடல்களும் இருக்கின்றன, திருவெம்பாவை இருக்கின்றது. மார்கழி மாதத்திலே திருப்பாவை ஆண்டாள் அருளி செய்தது என்று சொன்னால், சைவ சமய குருவர்களிலே ஒருவராக இருக்கக்கூடிய மணிவாசக பெருமான் திருவெம்பாவை 20 பாடல்களையும் 10 பாசுரங்கள் திருப்பள்ளி எழுச்சியையும் வழங்கி அந்த 30 நாட்களும் சிவபெருமானை நாம் நினைக்க வைக்கின்றார். திருஞான சம்பந்த பெருமான் இளமையிலேயே ஞானப்பால் அருந்தி இறைவனிடம், அதாவது இறைவி பார்வதி தேவியிடம் ஞானப்பால் பெற்று பாடிய பாடல் நம்மை மகிழ்விக்கின்றது. தோடுடைய செவியன் விடை ஏறியோர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் உனை நாட்பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பெம்மாபுரம் ஏவிய பெம்மான் இவனன்றே என்கிறார். அதேபோல் வயதில் சிறியவராகிய ஞானசம்பந்த பெருமானுக்கும் வயதில் மூத்து தொண்டில் பழுத்த பழமாக இருந்த அப்பர் என்கிற திருநாவுக்கரசருக்கும் மிகப்பெரிய நட்பு உண்டு. அது என்ன நட்பு என்றால் சிவனை பற்றிய நட்புத்தான். மிகவும் அருமையான கோபுர தரிசனம் நமக்கு இப்பொழுது கிடைத்து கொண்டிருக்கின்றது. அந்த கோபுரத்தை ஒட்டிய பார்வையை செலுத்துங்கள். அழகாக மலை தெரிகின்றது. அந்த மலையை சூழ்ந்து மேகம் அப்படியே கவ்வி பிடித்தாற்போல் இயற்கை என்னும் இளைய கன்னி என்று சொன்னார் கவியரசு கண்ணதாசன் அவர்கள். அந்த இயற்கை அந்த மலையை சுற்றி கவிழ்ந்து கொண்டிருக்கின்றது. இயற்கையோடு சேர்ந்த ஒரு நிகழ்விலே நம்முடைய தீப ஒளியை தரிசிப்பதற்காக மக்கள் வெள்ளம் போல் காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காட்சியை நாம் காண முடிகின்றது. இந்த சிவலிங்க திருமேனியன் அண்ணாமலை என்று அழைக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரன், இந்த சிவபெருமானை நாம் நினைக்க நினைக்க நமக்கு வாழ்நாளில் நிச்சயமாக முக்தி உண்டு. அவ்வை பிராட்டி கூட கூறுவாள் தன்னுடைய பாடலிலே, எல்லாம் என்னை ஆளும் ஈசன் செயல். காரணம் என்ன தெரியுமா அன்பர்களே? நாம் நினைக்கத்தான் முடியும், ஆனால் நினைத்ததை செயலாக்கம் தருவதற்கு அந்த இறைவனுக்கு மட்டும்தான் முடியும். அதனால்தான் நம்முடைய பெரியோர்கள் சொல்லி வைத்தார்கள், இல்லை இல்லை, பெரிய புராணத்தை தந்த நம்முடைய சேக்கிழார் பெருமானே சொல்லுகிறார், அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி இறைவனை வழிபடுவதற்கும் வணங்குவதற்கும் வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் கூப்புவதற்கு திருக்கரமும் தாழ்த்துவதற்கு நம்முடைய சென்னி என்கிற தலையும் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அந்த கோபுரத்திலே எழுந்திருக்கக்கூடிய அங்கே வாகனமாக இறைவனுக்கு வாகனம் எது? நந்தி வாகனம்தான். அந்த நந்தி வாகனத்தின் அழகான அந்த கோபுர காட்சிகளை எல்லாம் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். 4 நிலை கோபுரம் என்பதை அறிந்தோம். அப்பர் பெருமான் மிகவும் அருமையாக பாடியிருக்கிறார் நம்முடைய சிவபெருமானை பற்றி. அப்பரை அந்த நாட்டு மன்னன் தூக்கி சுண்ணாம்பு காளவாயிலே போட்டு விடுகின்றான். பொதுவாகவே மன்னர்களுக்கெல்லாம் தான் என்கிற ஒரு அகங்காரம் இருக்கும். பாடுகின்ற புலவர்களெல்லாம் இவனை பற்றித்தான் பாட வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். அப்படித்தான் அவனும் நினைத்தான். ஆனால் அப்பரடிகள் சொன்னார், நீ என்னை என்ன செய்தாலும் நான் நமச்சிவாயே என்ற அல்லது சிவாய நம என்று சொல்லக்கூடிய ஐந்தெழுத்து நாமத்தை விடவே மாட்டேன் என்று சொன்ன பிறகு அப்பரை ஏறி மிதிப்பதற்காக யானைகளையெல்லாம் அனுப்பினான் மன்னன். குதிரைப்படைகளை அனுப்பினான். எதிலும் அப்பர் மசியவில்லை என்று தெரிந்தவுடன் அவரை தூக்கி கொதிக்கின்ற சுண்ணாம்பு காளவாயிலே போடுகின்றான். அப்பொழுது அப்பர் இறைவனுடைய திருமேனி தனக்கு எப்படிப்பட்ட சுகத்தை தந்தது என்று பாடுகின்றார். அந்த சுகம் எப்படிப்பட்டது தெரியுமா? இப்பொழுது நீங்கள் பார்க்கின்றீர்களே, ஓம் என்ற பிரணவத்திற்குள்ளே உட்கார்ந்திருக்கக்கூடிய சிவலிங்க திருமேனி, அந்த சுகம்தான் இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சுகம். அப்பர் பெருமான் சொல்லுகின்றார், சொற்றுணை வேதியன் சோதிவானவன் நால் வேதமும் பொருள்களும் அருளி கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே என்று சொல்லுகின்றார். அந்த சுண்ணாம்பு காலவாயில் போட்ட அப்பரடிகள் நமச்சிவாயே என்று சொல்ல சொல்ல அவருக்கு சிவபெருமான் அந்த ஐந்தெழுத்து மந்திரமே ஒரு தெப்பமாக அமைந்து அவரை கரை சேர்த்தது என்று சொல்லுவார்கள். எப்படிப்பட்ட ஒரு சிறப்பு!
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.